எல்லாரும் சோர்வாயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாடல் பாடி ஒரு 5 நிமிஷத்துல என்னுடைய பேச்சை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அம்மா அப்பா குரு தெய்வம், இந்த 4 தான். அதுல நம்ம அம்மாவை தான் முதல்ல மென்ஷன் பண்றோம். அம்மா அப்பாவை கை காட்டுவாங்க. அம்மாவும் அப்பாவும் இணைந்து நம்முடைய குருவாகிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை கை காட்டுவாங்க. அதுதான் உண்மை, நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால முதல்ல அம்மா இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன் நானு. கள்ளி காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லோடச்சி வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் முளைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே, கோடைக்கும் காட்டுக்குருவிக்கும் எந்த புதருக்குள் இடமுண்டு, கரட்டு மேட்டையே மாத்துனா அவ கல்ல புழிஞ்சி கஞ்சி ஊத்துனா, கரட்டு மேட்டையே மாத்துனா அவ கல்ல புழிஞ்சி கஞ்சி ஊத்துனா, கள்ளி காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லோடச்சி வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் முளைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே. அழகான ஒரு ஷார்ட் பிலிம் போட்டாங்க கற்பி அமைப்புல. அப்பா அம்மாக்காக இந்த குடியை நிப்பாட்டணும், மது பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது. ஏன்னா அண்ணன் சேகரண்ணா சொன்னார், அவருடைய பேச்சு கொண்டு நான் சின்ன வயசுல இருந்தே ஒரு ஃபேன்ஸ் தான். அவ்வளோ அழகா பேசுவார், கோவிலில் கூட பேசுவார். அழகா ஒரு வார்த்தை, உங்களுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது தாய்மார்கள் அப்படின்னு சொன்னார். அது நிதர்சனமான உண்மை. அப்பா அம்மா தான் நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். தம்பி கிளின்டன் ஒரு வார்த்தை அழகா சொன்னான், முதல்ல நாலேஜை மதிங்க, அறிவை மதிங்க, அப்புறம் மற்றவங்களை மதிப்போம். நாலேஜை வந்து நம்ம மதிக்கணும், மற்றவங்களுடைய நாலேஜை நம்ம மதிக்கணும், அப்பதான் நம்ம பெரியவங்க மற்ற எல்லாரையும் நம்ம மதிக்கலாம் அப்படின்னு அழகா சொன்னாங்க. ஏன்னா பெற்றோர்கள் முக்கியமானவங்க. தங்கம் தனி தங்கம் மாசு இல்ல, தாய்ப்பால் ஒன்னில் மட்டும் தூசு இல்ல, தாய் வழி சொந்தம் போல பாசம் இல்ல, நேசம் இல்ல. ஓ வேலி முன்னிழலில் விறகெடுப்பா, நாழி அரிசி வச்சு ஓலை எரிப்பா, புள்ள உண்ட மிச்ச உண்டு உசுர் வளப்பா, தியாகமப்பா. சொந்த நூறு சொந்தம் இருக்குது, பெத்த தாயே போல ஒண்ணு நிலைக்குதா, சாமி நூறு சாமி இருக்குது, அட தாய் ரெண்டு தாய் இருக்குதா, கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லோடச்சி வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் முளைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே திறவுகோல் கல்வின்னு அண்ணல் அம்பேத்கர் நமக்காக சொல்றார். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்ல ஆசைப்படுறேன். பறவைகளும் விலங்கினங்களும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது, ஆனால் இயற்கை அழிவதில்லை. மனிதன் நகர்ந்து கொண்டே இருக்கின்றான், இயற்கையானது அழிந்து கொண்டே இருக்கின்றது. இயற்கையை முதல்ல போற்றுவோம். முதல்ல நான் எப்போ பேசினாலும் மேடையில தாய் தந்தையை வணங்கிட்டு இந்த இயற்கையை போற்றிட்டு தான் நான் பேசவே ஆரம்பிப்பேன். என்னுடைய வழக்கம். இப்ப புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி நல்லா சொன்னாங்க எல்லாரும். புரட்சியாளர் அம்பேத்கரை நம்ம ஏன் கொண்டாடுறோம்? நம்ம ஊர்ல மட்டும் கொண்டாடுறோமா? இல்ல. மாநிலத்துல கொண்டாடுறோமா? இல்ல. நாட்டுல கொண்டாடுறோமா? இல்ல. உலக நாடுகள் அனைத்து நாடுகளும், அது வல்லரசு நாடா இருக்கலாம், இங்கிலாந்து, அமெரிக்கா, கொலம்பியா பல்கலைக்கழகம், அனைத்து கல்வி நிலையங்கள், கல்வி கூடங்கள், எல்லா இடத்துலயும் அம்பேத்கரை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க, கொண்டாடுறாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன? ஒண்ணு இல்ல, கற்பி. அந்த கல்வி மட்டும்தான் அப்படின்னு சிலர் சொல்லலாம். ஆனா அம்பேத்கரை தூக்கி வச்சு தலையில ஆடுறதுக்கு காரணம் கல்வியோடு சேர்ந்து அந்த சமூக மாற்றத்திற்காக அவருடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டார். அது ஒரு காரணத்துக்காக தான் உலக நாடுகள் அனைத்து நாடுகளும் அவரை கொண்டாடுது. நாமளும் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம், நாளைக்கு கொண்டாட போறோம். இதுதான் உண்மை. அவர் ஒரு பன்முக திறமை கொண்டவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் சொல்றாங்க, படிப்பால் மட்டும்தான் எல்லாம் சாதிக்க முடியும். ஒரு பிரதர் சொன்னார் பாருங்க, கல்வியே இந்த மானுட சமூகத்தை மாற்றும் பேராயுதம். அதை பைபிள் எழுதி வைங்க. அது யாருடைய வார்த்தை? புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கருடைய வார்த்தை. அவருடைய பன்முக திறமை கொண்ட அம்பேத்கர் தொழில்நுட்பமா இருக்கலாம், அறிவியலா இருக்கலாம், சமூகமா இருக்கலாம், சமூக அறிவியலா இருக்கலாம், இலக்கியமா இருக்கலாம், பொருளாதார வளர்ச்சியா இருக்கலாம், எல்லாத்திலும் தேர்ச்சி பெற்றவர் நம்முடைய புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் எப்பொழுதுமே மறக்க முடியாது, யாருமே மறுக்கவும் முடியாது என்பதை நாம் எப்பவுமே மனசுல சிந்திச்சுட்டே இருக்கணும். அவருடைய அந்த கல்வி சித்தாந்தத்தை ஒரு ஆய்வுல சொல்லுவாரு, மாணவர்கள் கல்வி கற்ற பிறகு, பள்ளி பருவத்தை முடித்த பிறகு அனைவரும் மேற்கல்வி போகும்போது ரெண்டு கல்வியை நீங்கள் பாடமாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. அது என்ன ரெண்டு கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு தொழில்நுட்பம், இன்னொன்னு அறிவியல். இந்த அறிவியலும் ஓகே ஐயா, தொழிலும் தொழில்நுட்பமும் அறிவியலும் படித்தால் மட்டுமே ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலோங்கி நிற்க முடியும் என்று சொன்னவர் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர். அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியிலும் நாம் மேலோங்கி நிற்கலாம் அப்படின்னு சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு அவருடைய தாட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், நிறைய சொல்லியிருக்காரு. எனக்கு பிடிச்ச தாட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பிடிச்சது, இந்த உலகத்துல நாட்டுல அதிகமான நோய்கள் இருக்கலாம், அதிகமான நோய்கள், அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர் இருக்கலாம், இதான் உண்மை. ஆங்கில மருத்துவமா இருக்கலாம் அல்லது தமிழ் மருத்துவமா இருக்கலாம். ஆனா அம்பேத்கர் சொல்லக்கூடிய அந்த நோய் யாராலையுமே குணப்படுத்த முடியாது. அது என்ன நோய் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு இல்ல, அது மனிதனுடைய மனநோய். எவன் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்கின்றானோ அவன் வந்து மன நோயாளி அப்படின்னு சொல்லி அந்த தாட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்னு ஒண்ணு, தேவை, உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்துதான் நான் நல்லவன் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்றால் அந்த நல்ல பேரை எனக்கு வேணாடா, தூக்கி போட்டு வா அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் அழகா சொல்லியிருக்கு. ஆனா இன்னொன்னு கோட் பண்றாரு, நம்ம நல்லா யோசிக்கணும். உலகத்தில் உள்ள அனைத்து கடவுள்களும் வந்து சொல்றாங்க, அவர்கிட்ட சொன்னா உன்னுடைய உடம்புல சிவப்பு ரத்தம் ஓடுது, வெள்ளை அணுக்கள் இருக்கு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஹீமோகுளோபின் இருக்குன்னு சொன்னா நம்மகிட்ட சிரிப்போட நான் சிரிச்சுட்டு போவேன் அப்படின்னு யார் சொல்றது? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அதே கடவுள் வந்து உன்னுடைய உடம்புல சிவப்பணுக்கள் இருக்கு, வெள்ளை அணுக்கள் இருக்கு, ஹீமோகுளோபின் இருக்கு, அந்த உடம்புல ஜாதியும் இருக்குன்னு சொன்னா அந்த கடவுளை நான் அடித்து கொல்லுவேன்னு சொல்றாரு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பார்த்தோம்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதை நான் முதல்ல சொன்னேன், பிரச்சனைகள் பிரச்சனைகள் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கல்வி மட்டும்தான். கல்வி இல்லாம வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னோம். அதான் சொல்றாங்க, எத்தனை ஆண்டுகள் நாம் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் இல்ல, எத்தனை ஆண்டுகள் நாம் வாழ்ந்தோம் என்பதில்ல, எத்தனை ஆண்டுகள் நாம் தலை நிமிர்ந்து சுயமரியாதையோடு வாழ்ந்தோம் என்பதுதான் அவரை நம்ம போற்றுறோம், புகழறோம், அவரை கொண்டாடுறோம். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம பெற்றோர்கள்லாம் விவசாயிகள், விவசாயம் பண்ணி நம்மளை படிக்க வைக்கிறாங்க. நம்ம பெற்றோர்கள் விவசாயிகள், நம்முடைய முப்பாட்டன் விவசாயி. அந்த விவசாயத்துல மேல வேளாண்மை மேலாண்மை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து அவங்களை மேலோங்க செய்தவர் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர். ஒரு ஒன்னில ஒரு டொனேஷன் வாங்கறதுக்காக நான் ஒரு அண்ணன் போய் கேட்டேன். அந்த அண்ணன் சொன்னாரு, எப்ப அந்த டொனேஷன் புக்ல காலனின்னு மென்ஷன் பண்ணிக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டாரு. ஆமாண்ணா, இதுல என்ன இருக்கு, நம்ம அந்த ஏரியா தானே, பழைய காலனி புதிய காலனி, அதை மென்ஷன் பண்றதுக்கு ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லப்பா, நான் யாருன்னு என் கம்பெனி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியாது, இதை போய் சொன்னா நான் எந்த சமூகம்னு சொல்லிட்டு என்னை அடையாளப்படுத்திடுவாங்க, அதனால அதை என்கிட்ட கொடுக்காத, நான் வந்து என்ன பண்றேன், அப்படியே உனக்கு டொனேஷன் வேண்டி கொடுக்குறேன் அப்படின்றது. அவர் செய்யறது ஒரு தொழிலகத்துல, அந்த தொழிலகத்துல அந்த சமூகத்துல தொழிலாளர் நல அமைச்சராக அம்பேத்கர் இருக்கும் பொழுது தொழிலாளர்கள் 14 மணி நேரம் வேலை நேரத்தை 8 மணி நேரம் குறைத்தவர் டாக்டர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் எப்பொழுதுமே மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கான ஆண்களுக்கு சமமான உரிமை பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று போராடியவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்பதை நாம் எப்பவுமே மறக்க கூடாது. சரிங்களா? அப்போ நான் பேசுறதுக்கு எல்லாமே மூலாதாரம் முக்கியம் கல்வி, கற்பி. கல்வி நல்லா படிங்க. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு விதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, விதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த விதியை மாற்றி அமைக்க முடிஞ்சா மாற்றி அமை, இல்ல அதை கடந்து செல். அந்த விதியை கடந்து செல்ல முடியலையா அதற்கு மேல போனி. அந்த விதியை கடந்து சென்று அதற்கு மேல போய் உன்னால மேல போக முடியலன்னா அந்த விதியை நீ மாத்தி எழுது. அது எதனால் முடியும்னா கல்வியால் மட்டுமே முடியும் என்று சொன்னாரு. நல்லா படிச்சோம்னா நம்முடைய தலையெழுத்தை மாத்தலாம். நல்லா படிக்கணும், அம்பேத்கரையும் படிக்கணும். அம்பேத்கரை படிச்சா மட்டும்தான் அம்பேத்கர் ஒரு சாதிய தலைவர் அல்ல அப்படின்றத நம்ம உணர முடியும். அவர் சாதிய தலைவர் அல்ல, சாதிக்க பிறந்த அனைத்து இளைஞர்களுடைய தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்று கூறி தொடக்கத்துல பாடலோடு தொடங்கினேன், முடிக்கும் போது நான் பாடலோடு முடிச்சிடுறேன். ஆல்ரெடி போட்டாங்க, இது ரொம்ப பிடிச்ச பாட்டு. அதுக்கு முன்னாடி அண்ணன் அவர்களுக்கும் கிளின்டன் அப்பி பாலா நிறைய பேர் இருக்காங்க, தம்பிகள் எல்லாருக்கும், தலச்சித்திரன் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கற்பி அமைப்புக்கு நான் முக்கியமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தெருவிளக்கு வெளிச்சத்துல நாங்க முன்னேறி வருவோம் உயரத்துல, நம்ம வாழ்ந்த கூட வறுமையில வரலாறு படைப்பு இந்த சமூகத்தில. தெருவிளக்கு வெளிச்சத்துல நாங்க முன்னேறி வருவோம் உயரத்துல, வாழ்ந்த கூட வறுமையில வரலாறு படைப்பு இந்த நகரத்துல. தலை குனிஞ்ச காலம் போய் நெஞ்சு நிமித்தி இப்ப வாழுறல, ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் யாரு உதவியும் தேவையில்லை. மாடி மேல மாடி.
இல்லாட்டி ஒன்னா இருப்போம் ஏரிக்கரையும் இல்ல, மாடி மேல மாடி இல்லாட்டி ஒன்னா இருப்போம் ஏரிக்கரையும் இல்ல. உழைப்ப நம்பி வாழுற நாங்க சாதி பாக்குற சாதி இல்ல. ஜெய்பி.
சாந்தராஜ் அவர்களுக்கு நன்றிகள். இவருக்கு பொன்னாடை அணிவிக்க அண்ணன் செல்வரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மேற்கொள்ளுங்கள். அதை அடைவதற்காக விடாமுயற்சியுடன் முன்னேறுங்கள். மற்றவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம். வெற்றியோ தோல்வியோ எதுவானாலும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம், கவலை வேண்டாம். ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியை அதில் வாழும் பெண்கள் அடைந்த வளர்ச்சியை கொண்டு அளவிடலாம். ஒரு மாபெரும் லட்சியத்தை, வெற்றியையும் நம்பிக்கையையும் எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள். நன்றி.
சிறப்பாக பேசிய செல்வன் அர்ஷித் அவர்களுக்கு நன்றிகள். அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். சுடரே இருளில் ஏங்காதே, வெண்ணிலா கதவை மூடாதே. அட ஆறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே. அழியாத காயங்களை ஆற்றும் மாயங்களை அனுபவம் கொடுத்திடுமே. மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அதிலேதோ ஓர் பூவின் துணை ஆனால் என்ன? சுடரே சுடரே உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே. இதுவும் கடந்து போகும், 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 எதுவும் கடந்து போகும்.
அதுவே படைக்கும், அதுவே உடைக்கும், மனம்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும், அதுவாய் உதிரும், அது போல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுது, வானும் மண்ணும் வாழும் மாறுது. பேசாமல் வா வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அதில் ஏதோ ஒரு பூவின் துணை ஆனால் என்ன? சுடரே சுடரே உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அதுவாய் விழுந்தே அதுவாய் எழுந்தே குழந்தை நடை பழகுதே. மனதால் உணர்ந்தே உடலே விரித்தே பறவை திசை அமைக்குதே. வாசம்தான் பூவின் பார்வைகள் காற்றில் ஏறி காணும் காட்சிகள் காணாமல் வெளியாக பார்த்திடுமே. சிறு ஊற்றாக நேசம் எங்கும் உறைவாகுமே, பெரும் காற்றாக மாறிச் சென்று உறவாடுமே. சுடரே சுடரே உடைந்து போகாதே, அதை நீ உணர்ந்தால் பயணம் தீராதே. அழகே சுடரே அடையேங்காதே, மலரின் நினைவில் மனம் வாடாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒளி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகள் எல்லா கனவுகள் கண்டு, செருப்புகள் தேடி பயணங்கள் என்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன்.